ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த தொடர் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இந்த வீடியோக்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்க அனுப்புங்க. நிச்சயமா உங்களுக்கு இந்த வீடியோக்கள் உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். தொடர்ந்து வீடியோக்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து வேதாகம சம்பவங்களை குறித்தும் வேதாகமத்தினுடைய ஒவ்வொரு பகுதிகளில் பதியப்பட்டிருக்கிற மிக முக்கியமான விஷயங்களும் நபர்களை பற்றியும் தீர்க்கதரிசிகளை பற்றியும் அதே நேரத்துல அதே பதிவுகளை குறித்து Quran உம் Quran உடைய சாதகமான பதிவுகளும் அதற்கு எதிரான பதிவுகளை குறித்து நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே வருகிறோம். இங்க ரொம்ப முக்கியமாக இந்த நாள்ல நாம பார்க்க போகிறது மோசேக்கு பிறகு என்ன நடந்தது இஸ்ரவேல் சமுதாயத்துல. அவர்கள் எகிப்து தேசத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டு அவர்கள் கானானுக்குள்ளே வந்த பிறகு அங்கே என்ன நடைபெற்றது, அங்கே நடைபெற்ற விஷயங்கள் என்ன என்று வேதாகமம் பல விஷயங்களை பதிவு செய்திருக்கிறது. அதை குறித்தும் அதனை தொடர்ந்து Quran அதனை குறித்து என்ன பதிவுகளை செய்திருக்கிறது என்பதை குறித்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, இங்க இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது ஆண்டவர் யோசுவா மூலமாக கானான் தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பகிர்ந்து கொடுத்த பிறகு யோசுவாவுக்கு பிறகு நியாயாதிபதிகள் அப்படிங்கிற புத்தகம் வேதாகமத்துல இருக்கிறது. இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல நியாயாதிபதிகள், அதாவது யோசுவாவுக்கு பிறகு இஸ்ரவேலில் எழும்பின நியாயாதிபதிகளை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. கடவுள் அரசராக அந்த ஜனங்களை ஆண்டு கொண்டிருந்தார், பல கட்டளைகளை கொடுத்திருந்தார். அந்த கட்டளைகளுக்கு ஏற்ப அந்த ஜனங்கள் வாழாத சூழல்கள்ல அவர்கள் அங்கே இருந்த மற்ற இன மக்களிடத்திலே அவர்கள் ஆஹ் அவர்கள் அடிமைகளாக கொடுக்கப்பட்டார்கள். பல இடத்துல அவர்கள் வந்து இவர்களை மேற்கொள்ளுகிறார்கள், இவர்கள் யுத்தத்திலே ஆஹ் அவர்களுக்கு கீழ்ப்பட்டு போகிறார்கள். இப்படிப்பட்ட பல சம்பவங்களும் நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல நம்ம படிக்க முடியும். தொடர்ச்சியாக நாம் படித்து வரும்போது ஆஹ் இஸ்ரவேலர்களுக்குள்ளாக சாமுவேல் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை தேவன் எழுப்புகிறார். அதை சாமுவேலினுடைய புஸ்தகத்துல நீங்க அந்த விஷயங்களை வாசிக்க முடியும். ஆஹ் அன்னாள் என்கிற அந்த பெண்மணிக்கு குழந்தை இல்லாத போது தேவனுடைய சமூகத்தில் அவர்கள் ஜெபித்து அவர்களுக்கு பிறந்த அந்த முதல் மகனுக்கு சாமுவேல் என்று அந்த பெயர் எடுக்கிறாங்க. அந்த மகன் ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி என்று தான் முல முதல் பெயர் சபா வரைக்கும் பெயர் பெற்ற ஒரு நபராக இருந்தார் அப்படின்னு வேதாகமம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தீர்க்கதரிசியாகிய சாமுவேலுடைய காலத்துல ஜனங்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற இன மக்களை பார்த்து எங்களுக்கும் அது போன்ற ஆஹ் அரசர்கள் எங்களுக்கும் வேணும், எங்களுக்கும் ராஜா வேணும் அப்படின்னு சாமுவேல் இடத்துல கேட்கிறாங்க. இது இதுதான் முதலாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாக நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவமா இருக்கு. அதாவது ஏறக்குறைய பல நூற்றாண்டுகளாக அவர்கள் நியாயாதிபதிகள் காலத்திலே வாழ்ந்தார்கள். ஆண்டவர் அவர்கள் அடிமைத்தனத்திலே மற்ற இன மக்களோடு தோற்று அவர்கள் அடிமைத்தனமாக போகும்போது அநேக நியாயாதிபதிகளை எழுப்பினார். அந்த நியாயாதிபதிகள் சிறிது காலம் அவர்களை ஆஹ் அவர்களை நடத்துவாங்க. சில நேரத்துல நியாயாதிபதிகளுக்கு பிறகு அந்த மக்கள் விழுந்து போவாங்க. சில நேரத்துல நியாயாதிபதிகள் கூட அவங்க என்ன செய்வாங்க, கடவுளை வழியை விட்டு விலகும் போது அவர்களும் விழுந்து போவார்கள் அப்படிங்கிற செய்தி வேதாகம அந்த நியாயாதிபதி புத்தகத்திலே வாசிக்க முடிகிறது. நிறைய நியாயாதிபதிகள் நம்ம சொல்ல முடியும். ஆஹ் கிதியோன், யெப்தா, இன்னும் வந்து பாத்தீங்கன்னா சிம்சோன், இப்படி பல நியாயாதிபதிகள் வேதாகமத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறாங்க. ஆஹ் அதுல குறிப்பாக சிம்சோனை குறித்து நம்ம அநேகருக்கு தெரியும். அவன் விழுந்து போய் திரும்ப ஆண்டவரிடத்திலே மனம் திரும்பின ஒரு மனிதனாக இருக்கிறார். எப்தாவை குறித்து வாசிக்கிறோம், பரா அதே மாதிரி கிதியோனை குறித்து வாசிக்கிறோம், ஒரு பராக்கிரமசாலியாக செயல்பட்டார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வேதாகமத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, Quran உக்கு போகும்போது Quran பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா Quran ல மோசே வரைக்கும் வந்து மோசேயினுடைய விஷயம் ரொம்ப நிறைய விஷயங்கள் Quran ல சொல்லப்பட்டிருந்தாலும் அதற்கு பிறகு மோசேக்கு பிறகு ஒரு விஷயமும் அங்கே பதிவு செய்யப்படவில்லை. ஆஹ் இன்னும் சொல்ல போனா குறிப்பாக நியாயாதிபதிகளுடைய எந்த ஒரு விஷயங்களும் ஆஹ் பெரும்பான்மையாக ஆஹ் Quran உடைய பதிவுகள்ல நம்மால பார்க்க முடியாது. நியாயாதிபதிகளை பற்றி Quran எதுவுமே சொல்லவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இதற்கு ஒருவேளை காரணம் என்னவாக இருந்திருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூத மக்கள் வந்து பெரும்பான்மையாக இந்த நியாயாதிபதிகள் ஆஹ் புஸ்தகத்தை பெருசா வந்து அவங்க பேச போறதில்லை. ஏன்னா அவருடைய ஆன்மீக வீழ்ச்சி அடைந்த ஒரு பகுதி தான் இந்த நியாயாதிபதிகள் புத்தகம். நியாயாதிபதிகள்ல பெரும்பகுதியாக அவர்கள் ஆன்மீக வீழ்ச்சியில விழுந்து விழுந்து எழுந்து எழுந்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்த ஒரு காலகட்டம் தான் இந்த நியாயாதிபதிகளுடைய காலகட்டம். அந்த முழு புத்தகத்திலும் பாத்தீங்கன்னா அவர்கள் பெரும்பகுதியான தோல்வி அடைந்த நிலையில நம்மளால பார்க்க முடிகிறது. ஏன்னா ஆன்மீக வீழ்ச்சி அவர்களுக்குள்ளாக இருந்திருக்கிறது. மெய்யான தெய்வத்தை விட்டு, இஸ்ரவேலினுடைய யாஹ்வே தெய்வத்தை விட்டு அவர்கள் அந்நிய தேவர்களை பின்பற்றி பல இடங்களிலே அவர்கள் ஆன்மீக வீழ்ச்சி அடைந்த ஜனங்களாக, பெரும்பான்மையாக தோல்வி அடைந்த ஜனங்களாக, சில நியாயாதிபதிகள் வந்து சில குறிப்பிட்ட நாட்களை வெற்றி பெற்றிருந்தாலும் அவர்கள் வீழ்ந்து போன ஒரு மக்கள் கூட்டமாக இருந்திருக்கிறார்கள். அதனால பொதுவாக தங்களுடைய வீழ்ச்சியின் சரித்திரத்தை அவர்கள் பெரும்பகுதி வெளியே சொல்ல விரும்பி இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது நம்மால புரிந்து கொள்ள முடிகிறது. அதனுடைய பெரும்பகுதியாக அதை குறித்து பேசுவதோ அல்லது அதை குறித்து பிரச்சாரம் பண்ணுவதோ அவர்கள் பெரிய அளவுக்கு செய்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால இந்த செய்திகள் பெரிய அளவுக்கு வெளியே சென்றிருக்காது அல்லது ப பல இடங்கள்ல பரவி இருக்காது அப்படிங்கிற ஒரு காரணமும் அதுல இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். ஆனால் எங்கிருந்து இவருடைய அந்த அடுத்த கட்டம் நகர்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாக்கள் வரும்போது அவருடைய அடுத்த கட்ட நகர்வு ஏற்படுகிறது. இதை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு நம்ம படிக்கும்போது, வேதாகமத்துல ஒன்று சாமுவேல் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து இப்படி நம்ம வாசிக்கிறோம். எங்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை சாமுவேலுக்கு தகாததாய் காணப்பட்டது. ஆகையால் சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். பத்தாவது வசனம், அப்பொழுது சாமுவேல் ஒரு ராஜா வேண்டும் என்று தன்னிடத்தில் கேட்ட ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை எல்லாம் வார்த்தைகளை எல்லாம் சொல்லி, இருபத்தி ஓராவது வசனம், சாமுவேல் ஜனங்களின் வார்த்தைகளை எல்லாம் கேட்டு அவைகளை கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்தினான். இருபத்தி ரெண்டு, கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ அவர்கள் சொல்லை கேட்டு அவர்களை ஆள ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்றார். அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, அவரவர் தங்கள் ஊருக்கு போகலாம் என்றான். இங்கே ரொம்ப முக்கியமாக ஆஹ் நமக்கு தெளிவாக தெரிகிற ஒரு விஷயம் என்னன்னா, சாமுவேலுக்கு அந்த விஷயம் தகாதா இருந்தது, கர்த்தருக்கும் அந்த விஷயம் வந்து தகாதா தான் இருந்தது. அவரும் அதை ஆஹ் அங்கீகரித்துக் கொள்ளவில்லை. ஆனால் ஜனங்கள் தொடர்ச்சியாக அதை கேட்டுக்கொண்டே இருந்தபடியினால் கடவுள் அவர்களுக்கு அந்த விஷயத்தை அனுமதிக்கிறார். ஒரு அனுமதியை அங்க கொடுக்கறது நம்மால பார்க்க முடிகிறது. அவர்கள் ஒரு அரசனை வேண்டும் அப்படின்னு கேட்டதுனால சரி, அரசர்கள் அவர்களிருந்து எழும்புவதற்கு கடவுள் அனுமதிக்கிறார். ஓகே, உங்களிருந்து அரசர்கள் வருவாங்க அப்படிங்கிற அந்த இடத்துக்கு கடவுள் வந்து அவர்களுக்கு அனுமதி கொடுக்கிறார். அப்ப அவர்களுடைய ஆஹ் சாமுவேல் அவர்களை எல்லாம் நீங்க வீட்டுக்கு போங்க, கர்த்தர் உங்களுக்கான காரியத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிடுறார். இந்த செய்தி வந்து வேதாகமத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தீர்க்கதரிசியாகிய சாமுவேலுடைய காலம். சாமுவேல் இஸ்ரவேலிலே ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி. மோசேவுக்கு பிறகு யோசுவா நம்ம தீர்க்கதரிசியாக சொல்லலாலும் ஒரு ப ஒரு பெரு போர்படை தளபதியாக நம்ம அங்கீகரித்தாலும், அதே நேரத்துல அவருக்கு பிறகு நிறைய நியாயாதிபதிகள் வந்திருந்த போதும் மோசேக்கு பிறகு வந்த மிகப்பெரிய தீர்க்கதரிசி சாமுவேல் அப்படிங்கிறத நம்ம வேதாகம வசனங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக அவர் செயல்பட்டார் அப்படிங்கிறத நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் Quran இதை குறித்து என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பதிவு. நாம Quran உக்கு நேராக போவோம். Quran ல இரு இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆயத்து இப்படி சொல்லுகிறது. மூசாவுக்கு பின் இஸ்ரவேல் மக்களின் தலைவர்களை நீ கவனித்தீரா? அவர்கள் தம் நபியினிடம், நாங்கள் அல்லாஹுவின் பாதையில் போரிடுவதற்காக ஒரு அரசனை ஏற்படுத்துங்கள் என்று கூறிய போது அவர், போர் செய்தல் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டால் நீங்கள் போரிடாமல் இருந்து விடுவீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர், எங்கள் மக்களையும் எங்கள் வீடுகளையும் விட்டு நாங்கள் வெளியேற்றப்பட்ட பின் அல்லாவின் பாதையில் நாங்கள் போரிடாமல் இருக்க எங்களுக்கு என்ன வந்தது என கூறினார்கள். எனினும் போரிடுமாறு அவர்களுக்கு கட்டளையிடப்பட்ட பொழுதோ அவர்களில் சிலரை தவிர மற்றெல்லாரும் புது புறமுதுகு காட்டி திரும்பிவிட்டனர். அக்கிரமம் செய்வோரை அல்லாஹ் நன்கறிவான். ரெண்டு நாற்பத்தி ஏழுல அவர்கள் அவர்களுடைய நபி அவர்களிடம், நிச்சயமாக அல்லாஹ் தாலூத்தை உங்களுக்கு அரசனாக அனுப்பியிருக்கிறார் என்று கூறினார்கள். அவர்கள், எங்கள் மீது அவர் எப்படி அதிகாரம் செலுத்த முடியும்? அதிகாரம் செலுத்த அவரை விட நாங்கள் தகுதியுடையவர்கள். மேலும் அவருக்கு திரண்ட செல்வம் கொடுக்கப்படவில்லையே என்று கூறினார்கள். அதற்கு அவர், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை விட அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இன்னும் அறிவாற்றலிலும் உடல் வலிமையிலும் அவருக்கு அதிகமாக வழங்கியுள்ளான். அல்லாஹ் தான் நாடியவருக்கு தன் அரச அதிகாரத்தை வழங்குகிறான். இன்னும் அல்லா அல்லாஹ் விசாலமான கொடையுடையவன், யாவற்றையும் நன்கறிபவன் என்று கூறினார்.
ரெண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்ரால ரெண்டு இருநூத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு ஆயத்துகளை நம்ம வாசித்தோம். இந்த ரெண்டு ஆயத்துகளும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. இஸ்ரவேல் சமுதாயம் தங்களுடைய நபியினிடத்திலே போய் கேட்டார்கள். இங்க நபின்னு சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய பெயர் அங்கே சொல்லப்படவில்லை. ரொம்ப முக்கியமான செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன். அங்கே அவர்களுடைய நபியினிடத்திலே போய் ஆஹ் கேட்டார்கள் அப்படின்னு அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அது சாமுவேல் அப்படின்னு அங்கே பெயரிடப்படவில்லை, அங்கே சொல்லப்படவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ இங்க போய் அவங்க வந்து கேட்கிறாங்க, நபியினிடத்துல கேட்கிறாங்க. கேட்டதுக்கு அவங்களுக்கு ஒருவேளை ராஜாவை ஏற்படுத்தினா நீங்க வந்து யுத்தம் பண்ணுவீங்களா, சண்டை போடுவீங்களா நல்லா அப்படின்னு கேட்டாங்களா. அப்படி ராஜாவை ஏற்படுத்தின போது கொஞ்சம் பேர் சண்டை போட்டாங்க, கொஞ்சம் பேர் வந்து மறுபடியும் வந்து தங்களுடைய புறமுதுகை காட்டினாங்க அப்படிங்கிறது அங்க ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இது இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நடைபெற்ற ஒரு விஷயத்தை தான் அங்கே எடுத்து காட்டுகிறது அப்படிங்கிறத நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அவர்களுக்கு தாலூத் என்கிற ஒரு அரசனை அங்கே நபி, அவர்களுடைய நபி அவர்களுக்கு கொண்டு வந்து காண்பித்தார், அறிவித்தார் அப்படின்னு சொல்லும் போது அவர் ஒன்றும் பெரிய செல்வந்தர் இல்லையா, அவர் சாதாரணமான ஆளாச்சே, அவர் வந்து ஆஹ் பெரிய இது இருக்கிறவர் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல அவருக்கு வந்து உடல் பலத்தையும் அவருக்கான எல்லா தேவைகளையும் வந்து கடவுள் கொடுத்திருக்கிறார், யாரை தேர்ந்தெடுக்கணுமோ தேர்ந்தெடுப்பார் இப்படிங்கிறதான் அந்த செய்தி. சரி, இந்த செய்தி வேதாகமத்துல எங்கே பதிவு செய்திருக்கு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வேதாகம வசனங்கள்ல இருந்து வாசிப்போம். வேதாகமத்துல ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல, சாமுவேல் இஸ்ரவேலின் கோத்திரங்களை எல்லாம் சேர பண்ணிட முன்பு பென்யமீன் கோத்திரத்தின் மேல் சீட்டு விழுந்தது. அவன் பென்யமீன் கோத்திரத்தை அதனுடைய குடும்பத்தின்படியே சேர பண்ணின பின்பு ஆஹ் மாத்ரி குடும்பத்தின் மேலும் அதிலே கீசனுடைய குமாரனாகிய சவுலின் மேலும் சீட்டு விழுந்தது. அவனை தேடின போது அவன் அகப்படவில்லை. அவன் இனி இங்கே வருவான் என்று அவர்கள் திரும்பி கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, இதோ அவன் தளவாடங்கள் இருக்கிற இடத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஓடி அங்கே இருந்து அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். அவன் ஜனங்கள் நடுவே வந்து நின்றபோது எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழா இருக்கத்தக்கதாக உயரமுடையவராய் இருந்தான். அப்பொழுது சாமுவேல் எல்லா ஜனங்களையும் நோக்கி, கர்த்தர் தெரிந்து கொண்டவனை பாருங்கள், சமஸ்த ஜனங்களுக்கும் அவனுக்கு சமமானவன் இல்லை என்றான். அப்பொழுது ஜனங்கள் எல்லோரும் ஆர்ப்பரித்து ராஜா வாழ்க என்றார்கள். சாமுவேல் ராஜாங்கத்தின் முறைமையின்படி ஜனங்களுக்கு தெரிவித்து ஒரு புஸ்தகத்தில் எழுதி கர்த்தருடைய சந்நிதியில் வைத்து ஜனங்களை எல்லாம் அவரவர் வீட்டுக்கு அனுப்பிவிட்டான். சவுலும் கிபியாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு போனான். இராணுவத்தின் தேவன் எவர்கள் மனதை ஏவினாரோ அவர்கள் அவனோட கூட போனார்கள். ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவன் இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறான் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான்.
இங்க தாலூத் என்கிற ஒரு மனுஷனை அங்கே எழுப்பினதாக Quran சொல்லுகிறது. இங்க நீங்க ரொம்ப கவனமா பார்க்கணும். இது சவுலை குறித்து சொல்லுகிறது. இந்த பெயர் கூட சரியாக அங்கே குறிப்பிடப்படவில்லை அப்படிங்கிறத நீங்க கவனிக்க வேண்டும். தாலூத் அப்படிங்கிற பெயருக்கும் சவுல் அப்படிங்கிற பெயருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு நீங்க சிந்தித்து பார்க்கணும். சில நேரத்துல ஒலிபெயர்ப்புகள் வரும். இப்போ ஒலிபெயர்ப்புகள்ல ஈசோஸ், இயேசு அப்படின்னு நம்ம மொழிபெயர்க்கிறோம். இப்ப அது ஆங்கிலத்துல போகும்போது Jesus அப்படின்னு அந்த ஒலிபெயர்ப்புகளை மொழிபெயர்க்கிறது உண்டு, ஒலிபெயர்ப்புகளாக வரும். ஆனால் பெயரே அங்கே வேறு பெயராக வருகிறதை நம்மால் இங்கே பார்க்க முடியும். முக்கியமாக சவுல் என்கிற ஒரு இஸ்ரவேலினுடைய பெயரை, ஒரு எபிரேய பெயரை தாலூத் என்று Quran பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அங்கே அந்த நபி யார் அப்படி, அந்த தீர்க்கதரிசி யார் அப்படிங்கிற பெயரும் இல்லை. ஆனால் மற்ற செய்திகள் ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கிறது நம்மால பார்க்க முடியும். அதாவது அங்கிருந்த மக்கள் பிரச்சனை பண்ணாங்க, ஆனால் சவுலை கடவுள் வந்து சாதாரண குடும்பத்திலிருந்து தெரிந்து கொண்டார். ஆஹ் அது சவுலே சொல்லுவார், நான் சாதாரணமானவன், பென்யமீன் கோத்திரத்திலிருந்து என்னை வந்து ஒரு கீசனுடைய குடும்பத்திலிருந்து தான் என்னை தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்றத பார்க்கிறோம். ஒரு சாதாரண மனிதனாக இருந்தவனை அரசனாக கடவுள் தேர்ந்தெடுத்தார் அப்படிங்கிற செய்தி அப்படியே Quran ல பதிவு பண்ணப்பட்டிருந்தாலும், அவன் உடல் வலிமை மிக்கவனாக இருந்தான் அப்படிங்கிறதும், நல்ல திடகாத்திரமான மனிதனாக இருந்தான், உயரமான மனிதனாக இருந்தான் அப்படிங்கிறதும் வேதாகமத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிற அதே செய்தி அப்படியே Quran இலும் ஓரளவுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கிருந்த மக்கள் சவுலுக்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள், பேலியானின் மக்கள் அங்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள்னு வேதாகமம் சொன்ன செய்தி அங்கேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. அதாவது வேதாகமத்துல என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரி ஒரு செய்தி அங்க இருக்கிறது. சில மக்கள் என்ன செஞ்சாங்க, சவுலோடு கூட இணைந்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னார்கள் அப்படிங்கிற செய்தியும் Quran ல இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்ப இங்க ரெண்டு விஷயம். ஒன்று, தீர்க்கதரிசி ஆகிய சாமுவேல் மிக முக்கியமான ஒரு தீர்க்கதரிசி, அவருடைய பெயர் Quran இலே குறிப்பிடப்படவில்லை, அந்த நபி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய நபி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, அவர்களுடைய அரசனாக இஸ்ரவேல், சமஸ்த இஸ்ரவேலுடைய முதல் அரசனாக தெரிந்து கொள்ளப்பட்டவர் சவுல் அப்படிங்கிற பெயரை உடைய, எபிரேய பெயருடைய ஒரு நபர் அப்படிங்கிறது வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரவேலுடைய வரலாறுகளை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் சவுல் என்கிற பெயர் மிக பிரபலமான பெயர். ஏனென்று சொன்னால் அவர் முதல் அரசன், இஸ்ரவேலுக்கு முதல் அரசன். இன்னும் வேதாகமத்தில புதிய ஏற்பாட்டுல கூட பவுல், அப்போஸ்தலனாகிய பவுலுடைய பெயர் வந்து சவுல் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்ப சால் அப்படிங்கிற அந்த சவுல் என்கிற அந்த பெயரானது மிக முக்கியமான ஒரு எபிரேய பெயர். எபிரேயர்களுக்கு அந்த பெயர் வந்து பரிச்சயமானது. அவருடைய வரலாறுகள் இந்த பெயர் வந்து ரொம்ப முக்கியமான பெயர். ஆனால் இந்த பெயரை தாலூத் அப்படின்ற ஒரு பெயராக Quran சொல்லுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் இன்னொரு செய்தி மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.